அனைவருக்கும் வணக்கம் மக்களே. சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு, டெல்டா மாவட்டங்களில் நாளை மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட தகவலில் என்ன சொல்லியிருக்காங்க, அதை பற்றி தான் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக பார்க்க போகிறோம். இன்னும் குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை மற்றும் குறைவான மழை மழைப்பொழிவு தரப்புக்கு தான் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போகிறோம் மக்களே. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அடிக் பண்ணிக்கோங்க மக்களே. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக இந்த நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ இதர தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஒரு வறண்ட வானிலை நிலவக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் ஒரு மிதமான பனிமூட்டம் காணப்படும் சொல்ல வராங்க. ஸோ அடுத்தபடியாக என்ன சொல்ல வராங்க பார்த்தீங்கன்னா, நாளை தென் தமிழகம் மற்றும் அதனுடைய டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ அடுத்தபடியாக இதர தமிழகம் மற்றும் புதுவையில் பார்த்தீங்கன்னா ஒரு வறண்ட வானிலையே நிலவக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ அடுத்தபடியாக நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகான பார்த்தீங்கன்னா குறிப்பாக அதிகாலை வேளையிலேயே மிதமான பனிமூட்டம் காணப்படும் சொல்ல வராங்க. ஸோ ஐந்தாம் தேதியாகிய பிப்ரவரி ஐந்து தென் தமிழகம் மற்றும் அதனுடைய கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் குறிப்பாக காரைக்கால் மற்றும் லேசான பகுதி அந்த சுற்றுவட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னா மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ இதர தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு வறண்ட வானிலையும் நிலவக்கூடும் அப்படின்ட்டு சொல்ல வராங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை என்ன சொல்ல வராங்கன்னா, குறிப்பாக ஒன்று முதல் இரண்டு டிகிரி செல்சியஸ் வந்து இயல்பை விட அதிகமாகவே இருக்கக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அடிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.